அன்பு குழந்தையே, இன்று இந்த முருகனின் வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை உனக்கு வெளிச்சம் போட்டு காட்ட இருக்கின்றேன். நீ அழுததெல்லாம் போதும். ஒரு நிமிடம் நீ சொல்ல வந்திருக்கிறேன் என்பதை கேட்க தொடங்கு. நீ கண்ணீர் சிந்தியது எல்லாம் போதும். இந்த வாழ்க்கையில் உன்னுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறப் போகின்ற இந்த நேரம் வந்து விட்டது. இந்த முருகன் முன்னால் என் முன்னால் என் பிள்ளை எதையெல்லாம் வேண்டி விரும்பி நிற்கின்றாயோ அதுவெல்லாம் உனக்கே உனக்கானதாக மாறப்போகின்ற தருணங்கள் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற சூழ்ச்சிகளும் உனக்கு கொடுக்கின்ற கஷ்டங்களை எண்ணிக்கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் மறைந்து சூழ்நிலைகளை முன்னக்கூடியே கண்டறிந்து உனக்கான தீர்வினையும் தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் என் பிள்ளைக்கு வந்து விட்டது. இப்படியே அமைதியாக இருந்து கொண்டிருப்பாய். ஆனால் காலம் முழுவதும் கண்ணீர் சிந்தி கொண்டுதானே இருக்க வேண்டும். நீ அழுததெல்லாம் போதும், எந்திரி என்று இந்த முருகன் நான் உன்னிடத்தில் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கின்றேன். நிச்சயமாக இதனால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும், எது நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ளதான் வேண்டும். உன்னிடத்தில் மட்டுமே நான் சொல்ல வந்த இந்த ரகசியத்தை தெளிவில் இருக்க வேண்டும். என் பிள்ளையே, யாரிடத்திலும் எந்த ஒரு விஷயங்களையும் சொல்ல வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அப்பன் உனக்கு இல்லை, ஆனால் உன்னுடைய நிலைமையைக் கண்டு உனக்கு இதனை சொல்ல வேண்டும் என்று நான் நினைத்திருக்கின்றேன். அப்படியானால் என்னுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து நிச்சயமாக இதனை கேட்டுக்கொண்டுதான் ஆக வேண்டும் அல்லவா? முருகனின் அருள் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கிடைத்துவிட்டால் போதுமே, அவர்களை தலை நிமிர்ந்து வாழ வைக்கும் அல்லவா? அது ஒன்றுவே போதும், அடுத்த நிலைக்கு அழைத்து செல்லும் அல்லவா? என்ன நடந்துவிட்டது என்று எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருந்த என் பிள்ளைக்கு எதுவுமே நடக்கவில்லை. எல்லாம் உன்னை வழி நட நல்வழிப்படுத்ததான் வருகிறது என்பதை முன்கூட்டியே பல எச்சரிக்கைகளை கொடுத்திருக்கின்றேன். இந்த முருகன் என் பிள்ளையை உன்னை எந்த அளவுக்கு அள வைக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. என் பிள்ளை எல்லா காரியங்களையும் செய்து கொண்டிருக்கின்றேன். நீ கண்ணீரை எப்போதுமே சிந்தக்கூடாது. எப்போதுமே நீ வெற்றியை பெற செய்ய கூடாது என்று அவர்கள் என்னை நினைத்து எதை உன் வாழ்க்கையில் சாதித்துவிட இத்தனை முயற்சிகளையும் செய்தார்களோ அதையெல்லாம் என் பிள்ளை விடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற நன்மைகளை எல்லாம் என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான சரியான தருணம் வந்துவிட்டது என்றே சொல்லலாம். நீ எதிர்பார்த்த தருணத்தை உனக்கு கொடுத்திட இந்த முருகன் உன் முன்னால் வந்து நிற்கின்ற இந்த நேரம் நீ எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக நடக்கும். நீ கனவிலும் எதிர்பாராத பல சந்தோஷங்கள் உன்னுடைய வாழ்க்கையாக நிச்சயமாக மாறும். எந்த இடத்தில் எதை தவறவிட்டாய் என்று சற்று சிந்தித்து பார். அந்த இடத்தில் உனக்கு வேண்டாத ஒருவன் நிச்சயமாக நின்று கொண்டிருப்பான். என் பிள்ளையே, உனக்கு தான் புரியவில்லையே தவிர செய்தவனுக்கு தெரியும் அல்லவா என்ன நடக்கிறது என்று. என் குழந்தையே, அழுகைதான் வாழ்க்கை என்றால் இங்கு யாருமே சிரிக்க முடியாது. எப்போதுமே அழுது கொண்டுதான் இருக்க முடியும். உன்னுடைய வாழ்க்கையில் அப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்க நினைத்தவர்களுக்கு முன்னிலையில் என் பிள்ளை நீ அழுது கொண்டிருக்க கூடாது என்றுதான் உன் அப்பன் நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, கண்ணீரை நீ மற்றவர்களுக்கு எப்போதுமே சந்தோஷப்படுத்துவதற்காக கொடுத்திருந்தாயானால் வாழ்க்கை முழுவதும் நீ இதைதான் செய்து கொண்டிருக்க வேண்டும். வாழ்க்கை முழுவதுமே உன்னை அழ வைக்கின்ற நினைக்கின்றவர்களுக்கு நீ உன் கண்ணீரை கொடுத்து அவர்களுக்கு மகிழ்ச்சியை வேண்டிய நிலைதான் நிச்சயமாக ஏற்படும். இந்த சூழ்நிலை ஒருபோதும் நீ அவர்களுக்கு சாதமாக கூடாது. மாறாக உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, உன்னுடைய வாழ்க்கையில் எந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது என்பதை சரியாக நிரூபித்து காட்ட வேண்டும். உன்னை சுற்றி நான் வந்து கொண்டிருக்கின்றேன். இருக்கின்ற இந்த நாட்களில் எல்லாம் நீ எதை பற்றியாவது ஒரு நொடியாவது சிந்திருக்கின்றியா? சிந்தித்த பிறகு நாம் கண்ணீர் விட்டால் நம் அப்பனுக்கு பிடிக்காது, நம் முருகனுக்கு பிடிக்காது என்று அப்படி இருக்கும்போது அந்த கண்ணீரை நாம் சிந்தலாமா என்று ஒரு நொடியாவது சிந்தித்து பார்த்தாயா? என் பிள்ளையினால் நிச்சயமாக அதனை நீ செய்திருப்பாய். நீ என்னுடைய குழந்தையாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அதை யோசித்து நீ ஒருபோதும் கண்ணீர் வடித்திருக்க மாட்டாய். என் குழந்தையே, நான் இப்போது உனக்கு சொல்ல போகின்ற இந்த ரகசியத்தை தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக இனி எப்போதுமே இதை நினைத்தும் நீ வருத்தப்பட மாட்டாய். என் குழந்தையே, எதை நினைத்தும் இந்த வாழ்க்கையை நீ வேதனைப்பட மாட்டாய். நடந்து முடிந்த விஷயங்கள் அத்தனையுமே ஒரே ஒற்றுமையாக இருக்கின்றது. அது என்னவென்று நீ சற்று உற்று நோக்கி பார்க்க வேண்டும். இதை நீ கவனிக்க இருந்தால் நான் இத்தனை கஷ்டங்களுக்கும் நீ ஆளாக்கி விட்டாய். அப்படி என்ன இருக்கின்றது, என்ன நடக்கிறது என்று ஒற்றுமை இருந்துவிட்டால் என்று யோசித்து பார்க்கின்றாயா? என் பிள்ளை, உனக்கு வந்து எல்லா பிரச்சனைகளும் உன்னுடைய மனதை ரணமாக்கி விட்டது.
என் பிள்ளையே, ரணமாக்கி விட்டது நடந்தது. அதாவது நீ உன் வாழ்க்கையை நினைக்கவே கூடாது என்று நினைத்த ஒரு விஷயம், உன் கையை விட்டு சென்ற ஒரு விஷயம், நீ வாழ்க்கையில் செய்த ஒரு தவறு. அதாவது திரும்ப திரும்பவும் நான் நினைத்து பார்க்க கூடாத, திரும்ப திரும்ப இது உன் வாழ்க்கையில் நம்மை வந்து சேரக்கூடாத, நம் வாழ்க்கையில் நமக்கு இருக்கின்ற மிக பெரிய பலகீனமே இதுதான். என்ன நடந்தாலும் இதை மட்டும் சொல்லாமல் உடைத்து விடுவோம். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி சொல்லி இத்தனை நாட்களும் உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவருக்கு இந்த உலகம் அப்படியானால் அதை ஏன் என் குழந்தை புரிந்து கொள்ளாமல் விட்டு விட்டாய்? உன்னுடைய பலகீனத்தை உணர்ந்து உன்னை காயப்படுத்த நினைத்த இவர்களுக்கு மத்தியில் நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டியிருக்க வேண்டும் அல்லவா? இவர்களுக்கு மத்தியில் நீ நல்லபடியாக உன்னுடைய வாழ்க்கையை வாழ ஆரம்பித்திருக்க வேண்டும் அல்லவா? அதையெல்லாம் விடுத்து என் குழந்தை நீ அவர்களுக்கு நினைத்தது போல ஆமாம் என்று இது எனக்கு பலகீனம்தான் என்று வெளிக்காட்டுவது போல மனமுடைந்து நீ அத்தனை விஷயங்களுக்கும் சரியானபடியாக ஒரு உணர்வை கொடுத்தது தவறல்லவா? எல்லாவற்றையும் எதிர்பார்க்க எதிர்பார்க்க வேண்டும். இதுவெல்லாம் எனக்கு கஷ்டமல்ல என்று துணிந்து இருக்க வேண்டும் அல்லவா? யார் என்ன செய்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் இது என்னுடைய வாழ்க்கைதான், வாழ்ந்து காட்டுவேன் என்று சொல்லி என் குழந்தை நீ துணிந்து நிற்க வேண்டும். அப்படி நீ துணிந்து நின்றால் உனக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனைகளும் நிச்சயமாக இருக்காது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கு வேதனைகள் கொடுத்திருக்காது. நம்பிக்கையோடு என் பிள்ளை நீ செய்ய நினைப்பது எல்லாவற்றையும் இந்த முருகன் என் முன்னிலையில் இனியாவது தைரியமாக செயல். அழுகை அடுத்தவரின் வார்த்தைக்காக ஒருபோதும் வரக்கூடாது. அப்படியே அவர்கள் சொல்கின்ற வார்த்தைகள் உன் மனதை காயப்படுத்துகிறது என்றால் என் பிள்ளை சற்றென்று நீ அந்த இடத்திலிருந்து நகர்வதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் முன்னிலையில் ஒருபோதும் அதை நீ வெளிப்படுத்தாமல் வர வேண்டும். என் பிள்ளையே, நீ புரிந்து கொள்ள வேண்டும். சிந்திவிட்டால் போதுமே, அதன் பிறகு அவர்களுக்கு அதுவே மிக பெரிய சந்தோஷமாக மாறிவிடும். இனியாவது இதையெல்லாம் புரிந்து கொண்டு உன்னுடைய கஷ்டங்களுக்கும் எதுவாக இருந்தாலும் அதை இந்த கந்தன் முருகனிடம் மட்டும் வந்து சொல்லிவிடு. வேறு இந்த மனிதரிடத்தில் சொல்லி தேவையில்லாத உன்னுடைய பிரச்சனைகளை நீ அதிகரித்து விடாதே.
நீ என்ன நினைக்கின்றாய், எது நினைக்கின்றாய் என்பதை நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல துன்பங்களை இவர்கள் நிச்சயமாக செய்து விடுவார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்தாலும் உன் அப்பன் உன்னை நிச்சயமாக அதிலிருந்து மீட்டெடுப்பேன். தேவையில்லாத இந்த மனிதரினுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து உனக்கான சந்தோஷத்தை மட்டும் ஒருபோதும் இழந்து விடாதே. இவர்களின் நோக்கம் என்னவென்று தெரிந்துவிட்டதல்லவா? அப்படி தெரிந்துவிட்ட பிறகு கூட மேலும் மேலும் கஷ்டப்படக்கூடாது. மேலும் மேலும் உன்னை காயப்படுத்தி விடக்கூடாது. நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்குத்தான். உனக்கு உன்னை சுற்றி இருப்பவர்கள் யார் என்று உணர்த்துவதற்காக நடக்குது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நான் மனதில் கஷ்டங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் மறைத்து உடனடியாக உன்னை சிரிக்க வைக்கும் ஒரு உறவுதான் உன்னுடைய வாழ்க்கை துணை. குழந்தைக்கு இந்த முருகனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு இருக்கும்.